வீட்டில் ராகி மாவு இருந்ததுன்னா சிம்பிளாக அதே சமயம் கொஞ்சம் ஸ்பைசியாகவும் இந்த மாதிரி ஒரு வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ராகி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வந்து இந்த மாதிரி நல்லா உருவி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆனியன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கொஞ்சம் பெரிய ஆனியன் பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடலை மாவு நூறு கிராம் அளவு எடுத்துகிட்டு சீரகமும் சோம்பும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சில்லி பவுடர் ஒரு ஸ்பூனும் உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் ராகி மாவை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடலை மாவை வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன அளவுப்படி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி அளவில் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவை ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகமும் சோம்பும் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக நம்ம ரெட் சில்லியும் நம்ம உப்பையும் நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நீங்கள் ஆயில் வந்து கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆயில் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் அந்த மாதிரி கரண்டியில் இல்லை ஏதாவது ஸ்பூனில் வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக தண்ணி விட்டுற வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டால் தான் அதோட பக்குவம் நமக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வடை மாவு மாதிரி நல்லா ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் ரவுண்டு எடுத்துகிட்டு நல்லா வடை நம்ம செய்யும்போது எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி கையில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா உருண்டை பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தப்பையாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வடை ஷேப்பில் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி எல்லா பீஸையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து ஃப்ரை பண்ண ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நல்லா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரவுண்ட் பீசஸ்லாம் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் இது வந்து நல்லா பிரிஞ்சு வராமல் நல்லா இந்த மாதிரி வடை மாதிரி நமக்கு நல்ல ஷேப்பில் வரும். நல்ல ஒரு கலர் நல்லா ப்ரௌன் கலருக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே ஒரே மாதிரி உளுந்து இந்த மாதிரி பருப்பு யூஸ் பண்ணி நம்ம வடை பண்ணாமல் இந்த மாதிரி ராகி மாவு யூஸ் பண்ணியும் நீங்கள் கொஞ்சம் வடை செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.